உண்மையிலே உண்மையிலே இதெல்லாம் மடித்து வச்சு ஒவ்வொரு இதுலேயும் நம்ம போகிற வேலை அப்படியே போட்டு போயிடுறோம். அவங்க இதெல்லாம் மடித்து வச்சதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் என்ன, பாவம் இல்லை? சூப்பர்.
போகும்போது அந்த ஹெட்ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவோமா நம்ம ரெண்டு பேரும்?
ஹெட்ஃபோன் அதில் தான் கனெக்ட் ஆகும். இல்லைன்னா வயரை பிடுங்கி விட்டு தான் கொண்டு போகணும். அழகாக இருக்குல்ல? நான் நினச்சேன் பாட்டு. இது எதுக்கு இந்த கம்பி இப்படி கொடுத்துருக்காங்க? இதெல்லாம் நல்லா இருக்குடி.
அது
இங்கே பாருங்க, மொபைல் என்ன இந்த படத்தில் வர மாதிரி. ஹலோ
ஹலோ, யார் பேசுறதுங்க?
டெலிகாலிங் ஒர்க் பண்ணும் டெலி டெலிகாலிங் வேலை செய்யும் பரமேஸ்வரி.
சொல்லுங்கள். கஸ்டமர் கேரா கஸ்டமர் கேர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம்.
சொல்லுங்க. ஆமாங்க, நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க மேடம்?
என்ன லூஸாக இருக்கு? இது லூஸாக இருக்குது, இப்படி இல்லை போல், இப்படி நினைக்கிறேன். என்ன அது பின்னாடி போயிருது?
மேடம் கரகாட்ட பரமேஸ்வரியா மேடம்?
இல்லை இப்படியா எப்படி தெரியல. ஏன்னா இப்படி வச்சா தான் அந்த வாய்க்கு வருது கரெக்டாக.
ஏ எப்படியா மாற்றி ஒருத்தி. மேடம் கரகாட்ட பரமேஸ்வரியா மேடம்? மேடம் கேட்குதா மேடம்?
ஆ எஸ் சொல்லுங்கள். இப்போ சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒய்பிஎம் பஸ் ட்ராவல்ஸ்லேருந்து பேசுகிறோம். சொல்லுங்கள், என்ன வேணும், என்ன விஷயம்?
பேசுங்க மேடம். நீங்கள் நீங்கள் தான் பேசுகிறேன்றீங்களே
இல்லைங்க, நான் பேசிட்டு தான் இருக்கேன். சொல்லுங்கள். ஒய்பிஎம் ட்ராவல்ஸ்லேருந்து பேசுகிறோம்
மேடம். மேடம் உங்களோட பிக் ஃபேன் மேடம் நான்.
சார். நாங்கள் வந்து மேடம் நாங்கள் ஒய்பிஎம் ட்ராவல்ஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஆஹா மேடம், பஸ்ஸோட சார்ஜஸ் எவ்வளோ madam?
என்ன வேணும் உங்களுக்கு? Thousand two hundred.
Madam தப்பாக பேசுகிறீங்க மேடம், கரெக்டாக அடிச்சு போட போகிறேன். Eight hundred madam.
Oh sorry, eight hundred ticket சரி.
ஆமாம் மேடம். எண்ணூறுரூவாய்க்கு எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட் பற்றியா?
Special super. இப்போ எங்களுடைய எங்கள் பஸ்ஸில் நாங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு ஹெட்ஃபோன் கொடுத்துருவோம்.
அழகாக வச்சுருக்காங்க.
நீங்கள் இதில் விளையாண்டுக்கலாம்.
விளையாண்டுக்கலாம், எல்லா விளையாட்டு கபடியா
இந்த இப்போ நம்ம விளையாடுறோம்ல அந்த மாதிரி அந்த மாதிரி விளையா குழந்தைங்கள்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி பிடுங்கி விட்ருவாங்க.
அது மாதிரி.
யாரை நம்பி இதெல்லாம் இப்படி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அப்போது அங்கே வந்து டிவி அவங்க படம் போட்டு விட்டாங்கன்னா நம்ம அந்த படத்தை அவங்க போடுற படத்தை நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு இடம் இருக்கு.
வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு ஹேங் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஹெட்ஃபோன் மாட்டிக்கலாம். இந்த நம்ம ஹேண்ட்பேக் இருந்தா இருக்கு, இப்படி மாட்டி விட்டுக்கலாம்.
ட்ரெஸ்
மாட்டி விட்டு நம்ம மறந்துட்டும் போயிடலாம், அதுவும் நடக்கும். இது பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம வந்து அதை எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இதை நம்ம இங்கே மாட்டி விட்டோம், இதை நம்ம இங்கே மாட்டி இப்படி விட்டோம்னா மாட்டின மாதிரியே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
பேரும்
அதனால் மாட்ட வேண்டாம், வச்சுருவோம். லைட் வச்சுருக்காங்க.
லைட் எரியுதா? எரியலை, இன்னும் போடலை அவங்க.
ஆனால் இதில் எல்லா கனெக்ஷனுமே அவங்க வச்சுருப்பாங்க. அங்கே லைட் எரியலை. ஒன்று சீட்டு வேற லெவல்.
சீட்டு வந்து டிரைவர் சீட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. வேற வேலையை பண்ணிட்டு இல்லை நீனு
இது எதுக்கு இப்படி மண்டையை
மூஞ்சி அதுக்குள்ள வச்சு மூடிடணும்.
இப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த வெளிச்சம் தூங்குறவங்களுக்கு,
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
ஒரு சிலருக்கு தூங்குறது வந்து வெளிச்சம் பிடிக்காது. அப்படி இருக்கிறவங்க இதை பிரித்து விட்டு இதை பிரித்து விட்டு நீங்கள் இப்படி வச்சுக்கலாம்.
இப்படி வச்சு நீங்கள் சாட்டுக்கு இப்படி தூங்கிட்டு, ஆனால் அது ஒட்டாது. நீங்கள் ஒரு கயிறு இருந்தால் அப்படி வச்சு இப்படி
நீங்கள் வரும்போது ஒரு ஃபெவிகால் வாங்கிட்டு வந்துருங்க.
இல்லை ஒரு கயிறு இருந்தால் கூட போதும். அதாச்சும் நீங்கள் வந்து சார்ஜ் போடுறதுக்கு ரெண்டு இந்த கேபிள் வச்சுருக்காங்க. நம்ம ஏன் இந்த பஸ்ஸுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம்னு தெரியலையே.
நீட்டாக இருக்கு, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல ஸ்மெல்லு.
நீட்டாக பிடிச்சிருக்கேன். அடுத்து வந்து நம்ம அதை விட இந்த ஃப்ராக்ரன்ஸ்.
ஆ
அடுத்து வந்து நம்ம மொபைலில் வந்து இங்கே ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி அப்படி வச்சுக்கலாம். அழகா வச்சோம்னா அப்படியே மறந்துட்டு போயிடுவோம். அதனால இதை நம்ம இங்கே வைக்க தேவையில்லை.
நம்ம கையிலேயே வச்சுக்கலாம்.
நம்ம கையில் பக்கத்துலேயே வச்சா நம்ம எடுத்துகிட்டு போவோம். இது எதுக்கு இந்த கிளாஸ் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த கிளாஸ் எதுக்குன்னா இதை மூடுறதுக்கு வச்சுருந்துருப்பாங்க. இப்படி வச்சுருக்காங்க. நம்ம அந்த கிளாஸ்க்கு அந்த பக்கம் தான் நம்ம வந்து செல்லை வைக்கணும். இப்படி வச்சுக்கலாம். அடியில் கூடி இப்படி நம்ம அந்த வயரை அப்படி இழுத்து இப்படி சார்ஜ் போடுறோம். நம்ம டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். அதுக்கு தான் வேறு லெவல். வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்களா இல்லை நீ கொண்டு வந்து வச்சியா இல்லை ஏற்கனவே வச்சுட்டு போனா
வாட்டர் பாட்டில் எதையுமே வைப்பாங்க இந்த இடத்துல, சந்த சொறி வைப்பாங்க.
கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து சென்னையில் திருவொற்றியூர் ப்ரோக்ராம், திருவொற்றியூரில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு நம்ம. நல்லா இருக்கு. இன்னும் என்ன வேறு சொல்ல இந்த பஸ்ஸை பற்றி? நீங்கள் வந்து ஏசி தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம்.
மண் காய மண்டைக்கு நேராக ஏசி இருக்குது, காலுக்கு நேராகவும் ஏசி இருக்குது. தெரியுதா?
ஏசி இருக்குது. எனக்கு எல்லாத்தையும் விட இதுதான் ஹைலைட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
என்னமோ நான் ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த ஃப்ளைட்டில்
welcome to spice jet விமான நிலையம். எங்கே வந்திருக்கேன் பேசுகிறீங்க
ஏன் சொல்லுங்கள்.
மேடம்?
மதுரை.
நாங்கள் அந்த ஹேண்ட்பேக்கில் என்ன வச்சுருக்கேன் நீ அதை காட்டு.
இது என்னோடய மேன் பர்ஸ்.
ரிமோட்டை என்னது?
நான் எங்கே போனாலும் இதை நான் கூடவே கொண்டுட்டு போவேன்.
ஆஹா
என்னோடய மொபைல் அந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ்லாம் நான் இதில் வச்சுக்கிருவேன். இதில் என்ன இருக்குன்னு காட்டணுமா? இரு வரேன் ஒரு நிமிஷம்.
காட்டு, உன்னோட ஹேண்ட்பேக்கில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஏய் இது சும்மா அடி, மிச்சமெல்லாம் பேக்கில் வச்சுட்டேன். நான் வந்து இங்கே நம்ம பாண்டி பஜாரில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் வாங்கினேன்னு சொல்லட்டுமா? ஒரு பிரேஸ்லெட்,
வாவ்
அப்புறம் இந்த ரீக்ரியேஷனுக்காக இந்த தோடு வாங்கியிருக்கேன், ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்காக. அப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை போட்ட இந்த ரிங்கு,
கியூட்.
இதெல்லாம் நான் வாங்கினேன். அதில் என்ன இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு டைரி வச்சுருக்கேன். இன்னும் இதில் எதுவுமே எழுதலை. ஒரு டைரி, அப்புறம் ஒரு சீப்பு, அப்புறம் ஒரு கிளிப்பு.
காசு மாலை.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
அப்புறம் என்னோடய பர்ஃப்யூம் லைசால் மாதிரி தெரியும், லைசால் மாதிரி இருக்கும், ஆனால் அது லைசால் கிடையாது. பாடி மிஸ்ட் பர்ஃப்யூம். அப்புறம் ரெண்டு பென்னு ரெண்டு பென்னு அப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர். அப்புறம் இந்த பக்கம் ஒரு பொட்டு பேக்கெட் பொட்டு பேக்கெட் அப்புறம் ஒரு சாரிடான் டேப்லெட். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, ஒரு கோடாரி தைலம்,
ஒரே சரிடா தலைவலி போக்கிவிடும்.
ஒரு ஒரு கோடாரி தைலம். இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. அடுத்து இங்கிட்டு ஒரு குட்டி பர்ஸ் இருக்குது. இதில் என்ன வச்சுருக்கேன்னா, இதில் ஒரு பொட்டு பேக்கெட் இருக்குது, ஒரு பொட்டு பேக்கெட். உங்கள் எல்லாருக்கும் ஒன்று காட்ட போகிறேன். என்னுடைய ஆதார் கார்டு. ஆதார் கார்டில் நான் எப்படி இருக்கேன், நான் பேன் கார்டு. என் முகத்தை பாருங்கள் எப்படி இருக்கேன்.
காட்டு.
பேன் கார்டு, ஆதார் கார்டில் என் முகத்தை பார்க்குறீங்களா? எல்லோரும் ஆதார் கார்டில் கேவலமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆதார் கார்டில் தான் உண் ஆதார் கார்டில் தான் உண்மையான முகமே தெரியும்.
This is my original face.
Aadhaar கார்டுலேயே அழகாதான்ப்பா இருக்கு நீனு.
அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் பாப்பா ஃபோட்டோ பாருங்கள், பிரியா ஃபோட்டோவை.
இது என்னது இது? இது ஒரு வித்தியாசமான சடையா இருக்கு.
அது வந்து நாங்கள் தென்னை மரம் வளர்த்து வச்சுருக்கோம் ரெண்டு பக்கமும்.
தென்னை மரம்.
பிரியா ஃபோட்டோ. அடுத்து ஹர்னி எங்கே என் ஃபோட்டோ காணான்னு கேட்பா. அவள் ஃபோட்டோ ஸ்கூலில் இருக்குது. இது வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்ததுனால இது அம்மா வந்து அவங்க ஃபோட்டோ வச்சுருக்கையா, உன் ஃபோட்டோ வந்து இதை கட் பண்ணிடுடி, அவள் ஃபோட்டோவை மட்டும் கூடயே வச்சு திரு, என் ஃபோட்டோ காட்டிலையும் சண்டைக்கு வந்துடுவா. இது வந்து என்னோடய ஃபோட்டோ.
கியூட்.
ஓகே, அவ்வளோதான். இந்த ஹேண்ட்பேக்கில் இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் இருக்குது. அந்த ஐட்டம்ஸ்லாம் பெட்டிக்குள்ளே வச்சு பூட்டிட்டேன் பர்ஸு பத்தலைன்னு. அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் இன்னொரு விழாக்கா பெரிய ஹேண்ட்பேக் வரும்போது நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் மணி இருக்குது. அப்புறம் வந்து சில்லற காசு சில்லற காசு வச்சுருக்கேன். அப்புறம் என்னோடய ஜிமிக்கி ஜிமிக்கி அவ்வளோதான். என்னோடய பர்ஸில் இவ்வளோ தான் இருக்குது.
ஆ
நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் வந்து PATTAMPOOCHI பரமேஸ்வரி அப்படின்னு போட்டாலே நம்ம சேனல் வந்துடும். ஸோ நீங்கள் PATTAMPOOCHI பரமேஸ்வரின்னு போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது என் கூட பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க, அக்கா இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்களா அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கா? த்ரீ ஃபிஃப்டிப்பா. அதுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க வாங்கினாங்க அந்த அண்ணா. நீங்கள் அங்கே போய் ஸ்டிச் பண்ணிங்கன்னா, சென்னை வந்தால் நான் இங்கே ஸ்டிச் பண்ணுவேன், மதுரையில் வந்தால் அங்கே நான் ஸ்டிச் பண்ணுவேன். அது வந்து இன்னொரு நாள் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எங்கே ஸ்டிச் பண்ணுவேன்னு. Okay, bye.